வணக்கம். லோக்சபா தேர்தல் தேதி அறிவித்த கொஞ்ச நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த தரமான சம்பவம் அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. மேலும் வேட்பாளர் பட்டியல் உள்ளிட்டவற்றை வெளியிட்டு வருகிறது. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெறும் என தேர்தல் ஆணையம் சற்று முன் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டுள்ளது. கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக இருபத்தி ஒரு தொகுதிகளில் நேரடியாக போட்டியிடுகிறது திமுக. அதைத் தொடர்ந்து இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட உள்ளனர். அனைத்து தொகுதிகளுக்கும் வேட்பாளர் நேர்காணலை நடத்தி முடித்து ரெடியாக உள்ளது திமுக. இந்த நிலையில் தேர்தல் பரபரப்புக்கு மத்தியில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் மாற்று கட்சியிலிருந்து நிர்வாகிகளை தங்கள் கட்சிகளில் இணைத்து வருகிறது. அதைத் தொடர்ந்து கடலூர் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக மற்றும் அமமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் ஐநூறு பேர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் இன்று திமுகவில் இணைந்தனர். பாமக சார்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தருமபுரி தொகுதி எம்பியாக இருந்தவர் இளங்கோவன். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தைச் சேர்ந்த இவர் பாமகவில் இருந்து விலகி கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலில் அதிமுக சார்பில் தருமபுரியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். மேலும் அதிமுகவில் அமைப்பு செயலாளர் பொறுப்பில் இருந்து வருகிறார். இந்த நிலையில் இன்று அவர் திமுகவில் இணைந்துள்ளார். அதேபோல் விருதாச்சலம் தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வென்று எம்எல்ஏவாக இருந்தவர் வி டி கலைச்செல்வன். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு டிடிவி தினகரனுடன் இணைந்தார். பின்னர் மீண்டும் எடப்பாடி பக்கம் தாவினார். இந்த நிலையில் அவர் இன்று திமுகவில் இணைந்துள்ளார். இது தொடர்பாக திமுக தற்போது வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் கடலூர் மேற்கு மாவட்டம் அதிமுகவை சேர்ந்த விருதாச்சலம் நகர முன்னாள் செயலாளர் V T Kalaiselvan ex M L A மற்றும் இளங்கோவன் எக்ஸ் எம்பி ஆகியோர் தலைமையில் அதிமுக அமமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு தரமான சம்பவம் செய்துள்ளார். அதிமுகவில் இருந்த பெரும் புள்ளிகள் தற்போது திமுகவிற்கு தாவியதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேரதிர்ச்சியில் உள்ளார். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.